வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், இருபத்தி ஒம்பது மார்ச் தோராயமாக இரவு பத்து மணிக்கு மேலே சனி பகவான் பெயர்ச்சியாக போகிறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்போ பெயர்ச்சியாக போகிறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? துலா ராசி அன்பர்கள், பொதுவாக துலா ராசி அன்பர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு சுக்கிரன் ஆதிக்கம் பெற்ற ஒரு பர்சனாலிட்டி, சனி உச்சம் அடையக்கூடிய ராசி துலா ராசி. நல்லா பேசுவாங்க, ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட், நான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும், நீதி தவறாமல் வாழணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருக்கும் தான். ஏன்னா அறம் தத்துவ ராசி அப்படின்றதால அந்த ஒரு மைண்ட் செட் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நல்லா பேசக்கூடிய திறமை அப்படின்றது இருக்கும். அட்டமெண்ட் ஆர்குமெண்ட், சனி உச்சம் அப்படின்னாலே சனி வந்து உச்சமா இருக்க யார்கிட்டயும் நம்மளால பேசி மீள முடியாது அப்படின்லாம். நீ ஒரு கேள்வி கேட்டா அவங்க நாலு விதத்துல பதில் சொல்லுவாங்க. நீ இப்படி இருக்கும், அடுத்து நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி நீ இப்படி இருக்கும் நினைச்சதானே, அப்படிலாம் கிடையாது, இப்படின்னு அவங்களே பதில் சொல்லுவாங்க. அப்ப நம்ம ஒரு வார்த்தை பேசுனா ஒரு அவங்க பேராகிராஃபா பதில் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நம்ம திருப்பி அவங்க கிட்ட கேள்வி கேட்க முடியாது, எதுக்கு இவங்கிட்ட கேள்வி கேட்டுன்னு வாங்கி கட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம அமைதியாயிடும். இதுதான் வந்து பாருங்க துலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனா பேசுவாங்க. ஒரு கல்லு நாலு மாங்காய் அப்படின்ற மாதிரி பயங்கர பர்ஃபெக்ஷனிஸ்ட் துளாராசி அன்பர்கள். அதனால தான் வந்து பாருங்க நிறைய பேர் இந்த வாதிடும் தொழில் வக்கீல்ல இருப்பாங்க, நீதி அரசர்களா இருப்பாங்க. பேச்சு திறமை எங்கெங்கெல்லாம் வந்து மேலோங்கி நம்ம செய்யணுமோ இந்த டாக்டிக்ஸ்லாம் நிறைய தெரியும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பகவான் எப்படி வந்து என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறாரு அப்படின்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சிலே வந்து பாருங்க ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷபத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பாருங்க துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு தான். ஏன்னா சனி பகவான் ஆறாம் பாவம், இதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரோக சனி அப்படிம்பாங்க. ஆறாம் பாவத்துல இருக்க சனி பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா நம்மளுக்கு எதிராளி, கடன், நோய் இதுல இருந்து முழுசும் வந்து நிவாரணம் அப்படின்றது கொடுத்துருவார். இப்போ வந்து பாருங்க, எங்களுக்கு நாங்க வந்து துளாராசி தான், எங்களுக்கு வந்து பாருங்க குரோனிக் கிட்னி டிசீஸ் இருக்கு, சிறுநீரகங்கள் செயலிழப்பு அப்படின்றது தான் குரோனிக் கிட்னி டிசீஸ் அப்படிம்பாங்க. இது இருக்கு, இதுல இருந்து முழு நிவாரணம் கொடுத்துருவாரா அப்படின்னு கேட்டா, அது மாதிரி இன்க்யூரபிள் டிசார்டர், அதுக்கு எவ்வளோ வைத்தியம் பண்ணும் பெருசாக பலன் இல்லை, ரொம்ப மட்டமாக உடம்பு இன்னும் டெட்ரேட் ஆகிட்டே இருக்குது, உடம்பு வந்து வைத்தியத்துக்கு கூட ஒத்துழைக்க மாட்டேங்குதுப்பா அப்படின்ற நிலைமை மாறி உடம்பு வைத்தியம் பண்ணால் நல்லா இருக்குப்பா, அந்த மாதிரி ஒரு நற்பலன்கள் அப்படின்றது கொடுத்துருவார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ ரோக சனியா இருந்து இவர் மூணாம் பாவத்தை பார்க்குறார். இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால உங்களுக்குள்ளேயே ஒரு தைரியம் தன்னம்பிக்கை அப்படின்றது மேலோங்கும். தம்பி தம்பி ஸ்தானத்துல இருக்கவங்க, அங்காளி பையன் பங்காளி பையன் தம்பி ஸ்தானத்துல அண்ணன் அப்படின்னு சொல்றவங்களும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு விதத்துல ஒரு துணையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, ரோக சனியா இருந்து எட்டாம் பாவம் துஷ்தானத்தை பார்க்கிறார். சமுதாயத்துல ஏதோ ஒரு காரணத்துக்குனால அசிங்கம் அவமானம் தலைகுனிவு அப்படின்றது துலாம் ஃபேஸ் பண்ணுச்சு. அந்த அசிங்கம் அவமானம் தலைகுனிவு இவங்க காரணம் இல்லைப்பா, யாரோ தப்பா சொல்லிட்டாங்க அப்படின்னு ஒரு பத்து பேர் உங்களுக்கு ஆறுதல் வந்து ஊற்றுற விதமா ஒரு நாலு வார்த்தை பேசுவாங்க. அப்ப ஏதோ ஒரு விதத்துல சமுதாயத்துல இருந்த ஒரு அசிங்கம் அப்படின்றது காணாம போவோம் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இது வந்து எட்டாம் பாவத்தை சனி பகவான் பார்க்கறதுனால. அதே மாதிரி ஆஹ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறார். ரோக சனியா இருந்து பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கறதுனால துளாராசி என்பர்கள் நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, ஃபிளாட்ஸ் வாங்குவீங்க, சொத்து பத்து வாங்குவீங்க. பிள்ளைங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பணும் படிக்கிறதுக்கு அப்படின்னா அனுப்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாங்களே துளாராசிங்க, நாங்கள் வெளிநாட்டுக்கு போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம், போவோமா அப்படின்னு கேட்டால் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்ச்சி இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுய ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்காரா அதை மட்டும் பார்த்துக்கோங்க, மற்றபடி கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. எல்லா பயிற்சியுமே ரொம்ப நல்லா இருக்கிறது ரிஷபத்துக்கு. அதுக்கு அடுத்து எல்லா பயிற்சியுமே ரொம்ப நல்லா இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா துலாத்துக்கு அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல துளாராசி அன்பர்கள் இந்த மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதுக்குள்ள நம்ம வந்து ஏதாவது ஒரு சிவஸ்தலம், ஒரு புராதான சிவன் கோயில் போயிட்டு வரலாம். சரிங்களா? போயிட்டு வர்றது அப்படின்றது நம்மளுக்கு நிறைய நற்பலன்களை கொடுக்கும். இது வந்து பாருங்க, காஞ்சிபுரம் பக்கம் எத்தனையோ ஈசன், நூத்தி எட்டு ஈசன் இருக்காங்க. கும்பகோணத்து பக்கம் எத்தனையோ ஈசன் இருக்காங்க. உங்களுக்கு எந்த ஈசன் சாத்தியமோ அந்த ஈசன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இல்லை நீங்க சென்னையில இருக்கீங்க அப்படின்னா கூட சென்னையில புராதான சிவன் கோயில் எதுவும் ஒரு பழைய கோயில், அந்த கோயில் நீங்க போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது அதி அற்புதமான பலன்களை கொடுக்கும். சரிங்களா? இது மார்ச் இருபத்தி ஒன்பதுக்குள் முன்னாடியே செஞ்சிடுங்க. அதுக்கப்புறம் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வாரந்தோறும் சோமவாரம் ஆனா திங்கட்கிழமையானா வீட்டு பக்கத்துலயே இருக்க ஈசன் கோயிலுக்கு போயிட்டு ஈசனை பார்த்து வழிபாடு பண்ணிட்டு சுத்தி வர்றது அப்படின்றது ஒரு மூணு சுத்து சுத்தி வந்தா போதும். அதை கோமதி சுற்று அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மூணு சுத்தி சுத்தி வந்து ஈசனை வழிபாடு பண்றது அப்படின்றது அரிய நற்பலன்களை கொடுக்கும். எங்களால திங்கட்கிழமை தோறும் போக முடியாதுமா அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஞாயிற்றுக்கிழமை கூட போங்க. ஆனா வாரம் ஒரு முறை போங்க. முடியல அப்படின்னா மாசத்துக்கு ஒரு முறையான வீட்டு பக்கத்துல இருக்க சிவன் கோயில்ல போயிட்டு சிவ தரிசனம் அப்படின்றது பண்ணுங்க. நிறைய நற்பலன்கள் இந்த எல்லா கிரகங்களும், அதாவது சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மூணு பேரும் என்னென்ன நற்பலன்கள் கொடுக்க போறாங்களோ அது இன்னும் அதிகமாகும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. வாழ்த்துக்கள்.